ஸ்டார்ட் ஆயிடுச்சு இப்போ எங்கள் அம்மா வந்து வடகத்துக்கு மாவு ப்ரிப்பேர் பண்ணிக்கிட்டு இருக்காங்க இது பச்சரிசி மாவு இந்த பச்சரிசி மாவு நீங்கள் இதில் நிறைய இது மிக்ஸ் பண்ணணுமா சீரகம் சீரகம் மிளகு மிளகுலாம் உப்பு ஆ எவ்வளோ அரிசி மாவு எடுத்துக்கணும் இது என்ன பச்சரிசியா ஒரு கப்பும் எடுத்துக்கலாம் சரி நம்மளுக்கு தேவையான அளவு முடிஞ்ச அளவு போட்டுக்கலாம் எவ்வளோ வேணாலும் ஆ

இது பச்சை மிளகா காரம் தேவையில்லாதவங்க பச்சை மிளகா ஆட் பண்ண இல்லையா காரம் வேணான்னு சொன்னா சீரகம் பச்சை மிளகா உப்பு உப்பு ஆட் பண்ணுமா கல்லுப்பா தூளுப்பா கல்லுப்பா ஓகே கல்லுப்பு இவ்வளோ உப்பு போடணுமா இதில் வேறு ஏதாவது ஆட் பண்ணலாமா இதுவே போதுமா இதே போதும் இவ்வளோ பச்சை மிளகா இவ்வளோ அரிசிக்கு இவ்வளோ பச்சை மிளகா போட்டால் தான் டேஸ்ட்டாக இருக்குமா தேவைக்கும் போட்டுக்கலாம் சரி மாதிரியாக ம் பச்சை மிளகாக்கு பதிலாக காஞ்ச மிளகா போடலாமா போடலாம் அதாவது இல்லைன்னா காஞ்ச மிளகா போட்டுக்கலாம் சவப்பா இருக்கு இது பச்சையாக விலையா இருக்கும் சரி அடுத்து சீரகம் ஆட் பண்ணுறீங்களா ஓகே இது அரைக்கலாம் ம் இப்போ தண்ணி ஊற்றி மிக்ஸ் பண்ண போறீங்களா எவ்வளோ தண்ணி ஊற்றணும் ஊற்றி அப்படியா பே கரைச்சு வச்சாதான் அடுப்புல வைக்கும் போது கட்டி இல்லாம இருக்குமா ஆ தண்ணி ஊத்தலாமே இன்னும் தண்ணி ஊற்றிக்கலாம்ல இந்த மாதிரி மாவு அரிசி இட்லி மாவு மாதிரி நல்லா கரைச்சிட்டீங்க அப்போ தான் கீழே விழுக போகுது இருந்தது அரைச்சி விழுத ஆட் பண்ண போறீங்களா அன்னைக்கு அன்னைக்கு என்ன பண்ணிட்டு இருக்கணும் அப்படி பண்ணலாம் ஆற வச்சு நம்ம வடகம் போடணும் வடகம் புளியறதுக்கு பார்த்தீங்கன்னா தேவையான வாட்டர் வந்து எடுத்து வச்சிருக்கோம் புளிகிறதுக்கு வந்து கவர் எடுத்து வச்சிருக்கோம் சிசர் எடுத்து வச்சிருக்கோம் அதுக்கப்புறம் வந்து நம்ம களி வந்து கிண்டி வச்சுருக்கோம் வடகம் போடுறதுக்கு இப்போ வந்து துணி ஈரத்துணியில் வந்து விரித்து விட்டு நம்ம இதை வந்து புளிய போகிறோம் இந்த மாதிரி வந்து காட்டன் சேரீயில் வந்து ஈர வா தண்ணியில் நினச்சி இந்த மாதிரி வந்து நம்ம போடணும் இந்த மாதிரி பெரிய சேரீயில் வந்து நம்ம விரிக்கணும் அப்போ தான் வந்து வடகம் புளிய முடியும் ஒரு சைடு பார்த்தீங்கன்னா சுண்டக்கா காஞ்சிக்கிட்டு இருக்கு பயங்கரமா வெயில் கொளுத்துதுங்க இந்த மாதிரி கவரில் நம்ம போட்டு புளிஞ்சாதான் அந்த வடகம் வரும் இந்த மாதிரி நல்ல கவரில் போடணும் சுத்தமான கவரில் இந்த மாதிரி இழுத்து விடணும் அது நல்லா வத்தல் வந்து பார்க்குறதுக்கு பெருசாக இருக்கும் காஞ்சிச்சுன்னா பார்த்திங்கன்னா சின்னதாகிடும் நேற்று ஈவினிங் காய வச்ச வடகம் பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு காஞ்சிருக்கு இதெல்லாம் நல்லா காஞ்சிருச்சு பார்த்தீங்கன்னா வடகத்தை காய வச்சு எடுத்துகிட்டு வந்தாச்சு இது வந்து ஃபைனலாக ஒரு அளவுக்கு இன்னும் ஒரு டூ டேஸ் மட்டும் நல்லா காய வச்சு எடுத்துட்டோம்னா ஒரு வருஷத்துக்கு ஆனாலும் இந்த வடகம் வந்து கெட்டு போகாமல் சூப்பராக இருக்குங்க மழை காலத்தில் பொறிச்சு சாப்பிட்டா சூப்பராக இருக்கும் இந்த மாதிரி நல்லா தண்ணி தெளித்து நீங்கள் எடுத்து வச்சுக்கிட்டிங்கன்னா ஈஸியாக வரும் ஒருபுறத்துக்கு இப்போ தண்ணி ஊத்துறனால பயப்படாதீங்க நாளைக்கு ஒரு டூ டேஸ் இது மறுபடியும் காய வச்சு எடுப்போம் அதனால் ஒன்றும் ஆகாது இந்த மாதிரி வடகத்தை தண்ணி தொளிச்சு வைக்கணும் தண்ணி தொளிச்சு வச்சாதான் வடகம் எடுக்கிறதுக்கு வரும் திருப்பி நம்ம டூ டேஸ் வந்து தான் வைக்க போகிறோம் அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை இப்போ தண்ணியில் தண்ணி ஊற்றி ஊற வச்ச வடகத்தை வந்து இப்போ எடுக்கிறாங்க இந்த மாதிரி தண்ணியில் தண்ணி தெளித்து எடுத்தால் தான் அந்த வடகம் வரும் இல்லை வெறுமனையே எடுத்தோம்னா காஞ்சிட்டு வராது இது இன்னும் ஒரு த்ரீ டேஸ் நல்லா காய வைக்கணும் அப்போ தான் கெட்டு போகாமல் இருக்கும் இன்னும் பின்னாடி பச்சையாக இருக்குது இன்னும் காய வைக்கணும் இப்போ அடுத்த சேலை தேவையில்ல நம்ம எதாவது ஒரு பாத்திரத்தில் இல்லாட்டி தட்டில் போட்டு நம்ம காய வச்சுக்கலாம் இந்த மாதிரி வெயில் காலத்தில் கண்டிப்பாக அந்த மாதிரி செஞ்சு வச்சுக்கோங்க யூஸ்ஃபுல்லாக இருக்கும் ஸ்நாக்ஸ் இல்லாத டைமில் கூட இதை பொறிச்சு வெறுமனே சாப்பிட்லாம் வடகத்தை சேலையிலேருந்து எடுத்தாச்சுங்க இது ரெண்டு நாள் வெயிலில் நல்லா காய வச்சு நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம பொறிச்சு காட்டுறோம் எப்படி இருக்குன்னு எப்படி வருதுன்னு பார்க்கலாம் இந்த மாதிரி எடுத்து வச்சுக்கோங்க சுவை வந்து சூப்பராக இருக்கும் கடையில் வாங்குறது கூட அந்தளவுக்கு சுவை இருக்காது இது நம்மளே சுத்தமாக செய்யும்போது டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும் இப்போ கொஞ்சம் ஈரமாக இருக்குது கண்டிப்பாக டூ டேஸ் வந்து நம்ம வெயிலில் காய வச்சு தான் ஆகணும் அப்போ தான் எண்ணெயில் பொறிக்கும்போது தெரிக்காமல் இருக்கும் எஸ்டே நம்ம தண்ணி துளித்து எடுத்த வடகம் பார்த்திங்கன்னா இப்போ மறுபடியும் காய வைக்க வந்திருக்கோம் ஒரு த்ரீ டேஸ் இந்த மாதிரி வந்து காய வச்சு எடுத்தோம்னா நல்லா காஞ்சிரும் இந்த அடிக்கிற வெயிலுக்கு நீங்கள் வ வடகம் காய வச்சுக்கிட்டு இருக்கோம் அந்த சைடு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு புதுசா வடகம் போட்டிருக்கோம் பக்கத்திலேயே பார்த்தீங்கன்னா வத்தலும் காஞ்சிக்கிட்டு இருக்கு ஃபைனலா நம்மளோட வடகம் போட்டு எடுத்தாச்சுங்க எண்ணெயில செம்ம சூப்பராக இருக்குது நல்லா மொறு மொறுன்னு இருக்குதுங்க நீங்களும் இந்த மாதிரி வெயில் காலத்தில் வடங்கம் செஞ்சு இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள் இங்கே பாருங்கள் சூப்பராக இதாகுது